அவையில் கூடியிருக்கும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். பொதுவாக ஐயா காவேரி மைந்தன் ஐயா அவர்கள் போல் மணிக்கணக்காக பேசக்கூடிய அளவில் எனக்கு சக்தி இல்லை, விஷயமும் இல்லை. அவங்க ஏதோ என்ன பெருசாக நினச்சி கூப்பிட்ருக்காங்க. எனக்கு மேடையில் பேசி பழக்கம் இல்லை. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், சொல்கிறேன். கவிஞர்களாக வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் செய்யக்கூடிய வேலை கிடையாது. கவிஞர்கள்னால் அது உங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு ஒரு கற்பனா சக்தி வேணும், அதுக்கு தனியாக சிந்தனை வேணும், அனுபவம் வேணும், இன்னும் எவ்வளவோ இருக்குது. அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்த பல கவிஞர்களை நம்ம திரையுலகத்தில் பார்த்துருக்கோம். கவிஞர்களால் ஒரு தலைவனை உருவாக்க முடியும்னா அதுக்கு நம்ம தமிழ்நாடே ஒரு எடுத்துக்காட்டு. அந்த த கவிஞர்களெல்லாம் வந்து அவர்களுடைய பாடல்கள் மூலமாக அவர்கள் புகழ் பெற்றதெல்லாம் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தஞ்சை ராமதாஸ் மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்ட அருமை தம்பின்னு பாடல் எழுதினார். அது அவருக்கு புகழை கொடுத்தது. அதற்கு பிறகு ஐயா மருதகாசி கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்னு எழுதி கொடுத்தார். அது அவருக்கு புகழை கொடுத்தது. கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி கொடுத்தாங்க, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு. அவருக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் புகழ் தேடி கொடுத்தது. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு வாலி எழுதி கொடுத்தாரு. அது அவருக்கு புகழ் கொடுத்தது, சிறப்பை கொடுத்தது. கவிஞர் கவிஞர் புலமைப்பித்தன் வந்து சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதேன்னு சொல்லி கொடுத்தார். அது அவருக்கு புகழ் கொடுத்தது. அதே போல் பட்டுக்கோட்டையார் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தூங்காதே தம்பி தூங்காதே, சின்ன பயலே சின்ன பயலே, இப்படி இந்த கவிஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவன்னே நான் சொல்லுவேன். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து இல்லை. அது நல்ல விஷயம். அது ரொம்ப மாற்றுக்கருத்தில் அவருக்கு உரியவர் அவர். அதை இவங்களும் சிறப்பாக செஞ்சாங்க. இதில் என்னென்னா, ஒரு கவிஞர் வந்து ஒரு பாடல் எழுதும்போது அவர் சார்ந்த அந்த கதாநாயகன் சார்ந்த அவரை பற்றிய வார்த்தைகளோ அல்லது அவர் சார்ந்த இயக்கத்தை பற்றிய வார்த்தைகளையோ எதையோ ஒன்று இடையில செருகலாக செய்வாங்க. இதை கண்ணதாசன் ஐயா செஞ்சுருக்காங்க, வாலி செஞ்சுருக்காங்க. எல்லாரும் எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு அவர் வாயாலே சொல்ல வச்ச கவிஞர் நம்ம ஐயா பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள். அது மாதிரி அவருடைய கவிதையில் எனக்கு ரொம்ப நிறைய பிடிச்சது இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல உவமை வந்து, வணங்கிடும் கைகளில் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் இருக்குதடி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. அதை இப்படி கையை குமிச்சு பார்த்தோம்னா தெரியும், இந்த பக்கவாட்டில் இருந்து பார்த்தோம்னா அந்த வேல் மாதிரி தெரியும். இதெல்லாம் நல்ல அருமையான உவமை இது. அந்த மாதிரி அவங்க அது அதே போல் பாசப்பிணைப்புன்னு ஒரு படத்தில் பாடல் எழுதினாங்க. அந்த படம் வெளியே வரல. அதில் டிஎம்எஸ் அந்த பாட்டை அருமையாக பாடிப்பார். ஆடு ஆடு மாடு இல்லாதவன் அடைமழைக்கு ராஜா. அதில் எவ்வளவோ பொருள் இருக்குது, அதில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு பாடல் அதெல்லாம் பிரபலமாகலை. அந்த பாடல் அருமையான டிஎம்எஸ் அருமையாக பாடியிருப்பார் அந்த பாடலை. அந்த மாதிரி அந்த கவிஞர் வந்திருக்காங்க, அவர்களுக்கு எனது வணக்கம். அதே போல் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னுடைய முதல் தொகுதி திரைக்களஞ்சியம் தொகுதி வெளியிடும்போது அதை ப்ரூஃப் பார்த்து சரியாக இருக்கான்னு பாருங்கய்யான்னு அவருக்கு வீட்டுக்கு போய் தான் பார்த்து கேட்டேன். அவங்க வாங்கி பார்த்துட்டு சில தகவல்கள்லாம் சொல்லி சரியாக இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றுங்க, இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆலோசனை. ஐயா நீங்கள் தான் அணிந்துரை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நான் செஞ்சு தரேன்னு சொல்லி அந்த டி நகரில் ஒரு பதிப்பகத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. போனேன், ஒரு பத்து நிமிஷம் எழுதி கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தாங்க. எழுதி கொடுத்துட்டு அதோட விடைபெற்று போயிருக்கலாம், வாங்க சாப்பிட போகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி, அவங்க செஞ்ச ஒரு சிறு உதவிக்கு நம்ம அதாவது இந்த ஹோட்டலுக்கு போகிறோமே, சரி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போய் பில்லை கொடுக்க போகிறேன். ஐயா கொடுத்துட்டாங்க, நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய மனசு ஐயாவுக்கு. என்னுடைய துணைவியார் வந்து கவிஞர், அவங்க வந்து பாவலர் மணி பட்டம் பெற்றவங்க. அவங்களுடைய நூலை வந்து முதல் தொகுதி வெளியிட்டது ஐயா கையால் பட்டுக்கோட்டையில் நடந்தது, ஐயா தான் வெளியிட்டாங்க. அப்படி அவர்கள் எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அவ அவர்கள் இங்கே வந்திருக்காங்க, அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா பற்றி சொல்லணும்னா நான் முந்தி சொன்ன மாதிரி தன்மான கவிஞர்கள், கவிஞர்கள்லாம் கொஞ்சம் தன்மானம் இருக்கும் எல்லாருக்குமே, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை தன்மானம், அந்த வரியை பார்த்தீங்கன்னா மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் ஐயா எழுதியிருப்பாங்க. அதில் கூட கோட்டையிலே நமது கொடி பறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருந்தாங்க. அது வந்து தீர்க்க தரிசின்னே சொல்லலாம். அவர் ஆட்சிக்கு வராதுக்கு முந்தையவே அந்த வரிகளை அவங்க ஐயா பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த மாதிரி கவிஞன் சொல் பொ பொய்க்காதும்பாங்க இல்லையா, அதுக்காக சொல்ல வந்தேன். அதுபோல் ஐயா போய் செங்குட்டுவன் ஐயா பற்றியும் இன்னொரு தகவலை விட்டுட்டேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற சாங் அவர் சொல்லும்போது தேட்டரே விசில் பறக்கும். அதில் கூட பாருங்கன்னா நான் முந்தி சொன்ன மாதிரி இடைச்செருகலாக வந்து நான் செல்லுகின்ற பாதை பேர் அறிஞர் காட்டும் பாதைன்னு எழுதியிருப்பாங்க. இப்படி கவிஞர்கள் எல்லாம் கூடி தான் ஒரு சிறப்பு செஞ்சுருக்காங்க. இந்த வகையில் இந்த விழா நாயகனான அவர் மறைந்துட்டாலும் விழா நாயகன் கவிஞர் ஆலங்குடி சோமு பற்றியும் நம்ம பேசணும். அவரும் அதை செய்யலை. அடிமை பெண் படத்தில் இப்போ அடிமை அண்மையில் போட்டாங்க இந்த இந்த இடத்துல தாய் இல்லாமல் நான் இல்லை, இந்த பாடல் ரொம்ப ஃபேமஸான பாடல்.
அந்த பாடலில் வந்து சுமார் நாற்பத்தி மூன்று பாடல்கள் வரவழைக்கப்பட்டது, பல கவிஞர்களால் எழுதப்பட்டது. அந்த பாடலில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் செலக்ட் பண்ணது இந்த ஐயா எழுதின ஆலங்குடி சோமு ஐயா எழுதுகிற இந்த பாடல் தான் செலக்ட் பண்ணாங்க, தாய் இல்லாமல் ஆனேன். அது தாய் சென்டிமெண்ட்டு. எம்ஜிஆர்கிட்ட தாயை பற்றி பேசினாலே ஒரு தேவர் வந்து தாயை பற்றி தாய் சொல் தட்டாதேன்ற மாதிரி தாய் தாய்ன்னு சொல்லி படங்களை நிறைய எடுத்து தாய் சென்டிமெண்ட்லேயே எம்ஜிஆரை கவர்ந்துட்டார். அது இருக்கட்டும். அந்த மாதிரி இப்போ ஆலங்குடி சோமு ஐயா பற்றி பேசணும்னா அவருடைய பாடல்கள் வந்து நிறைய பாடல்கள், தத்துவ பாடல்கள் இருக்குது. எனக்கு பிடித்த பாடல்கள்னால் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கும் ஒன்று சொல்லுவாங்க, சின்ன சுலோகம், ஆத்திரப்படாதன்னு சொல்லுவாங்க, மன்னிக்கணும் அப்படிம்பாங்க. ஏதோ இன்னும் கொஞ்சம் காலம் இருக்க போகிறோம், அது வெளியே இருந்துட்டு போவோம், நல்லா இருந்துட்டு போவோமே அப்படிம்பா. இதுதான் மெசேஜ். இந்த மூன்று தான். இந்த மூன்றுக்கும் மூணு சரணத்தை போட்டு ஒரு அருமையான பாடல் எழுதியிருப்பார் ஐயா. அந்த பாடலுடைய பல்லவி வந்து உங்களுக்கு அநேகமாக தெரியும், கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு அப்படின்னு. அவர் பேர் அறிஞர் அண்ணா அண்ணா சொன்ன ஒரு வசனத்தை பல்லவியாக வச்சு அவங்க எழுதியிருப்பாங்க. அது ஆலங்குடி சோமையா. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும்போது அறிவுக்கு வேலை கொடுன்னு சொன்னார். உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு அப்படின்னு சொன்னார். அப்படியே அது அதுக்கு பிறகு வந்து உன்னை அழித்திட வந்த தன்னை அழிக்க வரவனா இருந்தாலும் அன்பு கொடு. இந்த இடத்துல வந்து என்ன செய்தாரை ஒருத்த அவர் நானும் நன்னையும் செய்து விடலை, அதை கூட புரிஞ்சிக்கலாம். அதேபோல் இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி சிறந்த பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. இப்போ அண்மை காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறிது காலத்துக்கு முன்னாடி இருந்தது பஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்று சொன்னால் உதடு கூட ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடு கூட ஒட்டும். அது இந்த பஸ்கள்லாம் வந்து எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஐயா ஆலங்குடி ஐயா எழுதியிருக்காங்க. நான் என்ற அகந்தையினாலே நன்மை கண்ட மனிதர் இல்லை, நாம் என்றும் ஒற்றுமை வந்தால் நாட்டினிலே துயரம் இல்லைன்னு எழுதியிருப்பார். இயற்கை அன்னை தந்ததெல்லாம் எல்லோருக்கும் சொந்தமடாங்கிற சாங்கில். அந்த மாதிரி எவ்வளவோ பாடல்களை இவங்க எழுதியிருக்காங்க. அவர்கள் புகழ் ஓங்கி வாழணும். அதுக்கு நம்ம காவேரி மைந்தன் ஐயா அவர்கள் பேசுனா கண்ணா கண்ணதாசன், பார்த்தா கண்ணதாசன், கேட்டால் கண்ணதாசன், ஏன் சுவாசிச்சா மூச்சா கண்ணதாசன், இப்படியே இருக்கிற இந்த நண்பர் இன்றைக்கி மற்ற கவிஞர்களுக்கும் மற்ற கவிஞர்களுக்கும் இதை போல் சிறப்பு செய்யணும்னு முன்னெடுத்து நமக்கு முதன் முதலாக இப்போ ஆலங்குடி சோமு ஐயா அவருடைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அவர்களுக்கு நமது நன்றியும் பாராட்டையும் தெரிவிக்கணும். எனக்கு அதிகம் பேச வராது, போதும்னு நினைக்கிறேன். அடுத்து ஐயா பேச வேண்டியிருக்காங்க கவிஞர்கள்லாம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.